நாம் தமிழர் கட்சி ஏன் மக்களிடத்தில் சிறந்த கட்சியாக தெரிகின்றது? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது ஈழப்போருக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அமைப்பிலிருந்து கட்சியாக மாறிய பின்பும் தன்னுடைய கொள்கையிலிருந்து ஒருபோதும் மாறுபட்டு நின்றதில்லை. தொடர்ச்சியாக மக்களுக்கான கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. தமிழை அடிப்படையாக கொண்டு, தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு இருவேறு பெரிய திராவிட கட்சிகளுக்கு நடுவே சிறிய கட்சியாக தோன்றி தற்பொழுது கேள்வி கேட்கும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு கட்சியாக வளர்ந்து தமிழ்நாட்டில் நிற்கும் பொழுதும் கூட எந்த ஒரு கட்சியுடனும் சமரசம் செய்து கொள்ளாமல் தொடர்ச்சியாக மக்களின் சேவையே எங்களுடைய சேவை, எங்களுடைய தேவை என்று தொடர்ச்சியாக தங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி என்பது எப்பொழுதுமே மக்கள் விரும்பக்கூடிய ஒரு கட்சியாகவே இருக்கின்றது. தன்னுடைய நிலைப்பாட்டிலும் தன்னுடைய உறுதிப்பாட்டிலும் தொடர்ச்சியாக முதன்மையாக இருப்பதனாலவே மக்களுக்கு பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களையும் பிடிக்கின்றது. ஐம்பது அறுபது வருட வரலாறு கொண்ட கட்சிகளெல்லாம் சின்னத்தை பார்த்து மட்டும் மக்கள் வாக்கு செலுத்துகின்றார்கள் என்ற சிந்தனையில் மூழ்கி கிடந்த பொழுது மக்கள் யாவரும் சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்தாதீர்கள், நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்கள் என்ற உன்னதமான உயர்ந்த கோட்பாட்டினை செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசாத மேடையில்லை. எனவேதான் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இப்பொழுதும் இருந்து வருகின்றது. சின்னம் எதுவாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி கை நீட்டுகின்ற வேட்பாளருக்கும் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறுகின்ற வேட்பாளருக்கும் தொடர்ச்சியாக ஒரு மாபெரும் கூட்டம் வாக்குகளை செலுத்தி கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் முழுமையாக செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியினரையும் இவர்கள் நம்புகிறார்கள் என்பதுதான் இதனுடைய பொருளாகவும் அர்த்தமாகவும் இருந்து வருகின்றது. மக்களுக்கான கட்சியாகவும் மேலும் மக்களுடைய உண்மையான நேர்மையான உறுதியான மனோபக்குவங்களை புரிந்து கொண்ட கட்சியாகவும் மேலும் மக்களுடைய இன்னல் பாடுகளை புரிந்து கொண்ட கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. மேலும் பிற கட்சிகளை விட நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னமும் நெருக்கமான ஒரு கட்சியாக தற்பொழுது உருவெடுத்து நிற்கின்றது. காசுக்காகவும் பணத்திற்காகவும் மக்களின் வாக்குகளை வாங்கி அதிகார பதவியில் அமரக்கூடிய பிற கட்சிகளுக்கு நடுவே உண்மையையும் நேர்மையையும் தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டையும் மக்கள் மனதிலும் மக்களிடத்திலும் உறுதிப்படுத்தி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் வைரங்களுக்கு சமமானது. அந்த வைரங்களை ஒட்டுமொத்தமாக மூட்டை மூட்டையாக அள்ளக்கூடிய விடயத்தில்தான் நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது நிச்சயமாக மக்கள் மனதில் உண்மையையும் நேர்மையையும் விதைத்துதான் இந்த வாக்குகளை அறுவடை செய்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். எந்தவித காசு பணத்திற்கும் அவர்கள் விலை போய்விடாமல், கோட்டர் கோழி பிரியாணிக்கு அவர்கள் விலை போய்விடாமல் தொடர்ச்சியாக தமிழ் தமிழர் என்ற உண்மையின் அடிப்படை தத்துவத்தின் கீழ் அவர்கள் வாக்கு செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாக்காளர்களை ஒருபோதும் எந்த விதமான கட்சியும் விலை கொடுத்து வாங்கிவிட முடியாது. அதே போன்று அந்த வாக்குகளை பெறக்கூடிய நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களையும் எந்த ஒரு கட்சியும் விலை கொடுத்து வாங்கிவிட முடியாது. இதுதான் மக்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமான ஒற்றுமை என்று கூட கூறலாம். நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், நீங்கள் எதை வேண்டுமானாலும் பண்ணலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சிதான் தமிழ்நாட்டு மக்களின் உயிராகவும் உணர்வாகவும் தற்பொழுது மாறி நிற்கின்றது. இதை மட்டும் அவர்களிடத்திலிருந்து, அதாவது மக்களிடத்திலிருந்து நீங்கள் நீக்கிவிட முடியாது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.